கரண்டி படாம கரண்டி படாம, புரியுதுல்ல? என்ன சார் கரண்டி படாம? இல்லை சார், இது பியூர் வெஜ் ஹோட்டலாக இருந்தால் பரவாயில்ல, இது நான்வெஜ் ஹோட்டல். நான்வெஜ்ல யூஸ் பண்ணுற எல்லா கரண்டிஸையும் இவங்க வெஜ்ஜில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது, வாமிட் பண்ணிடுவேன். அதான். சாரி சார், நீங்கள் ஏன் சார் சாரி சொல்கிறீங்க? உங்கள் சாம்பார் கரண்டியை நான் சால்னாக்கு யூஸ் பண்ணிட்டேன் சார். என்னடா நான்வெஜ் ஆர்டர் பண்ணிருக்க, சாப்பிடாதா? நான் வெள்ளிக்கிழமை வருவேன்டா. அப்ப சாப்பிடாத. டேய் எந்திரா எந்திரா, போய் தனியா போய் உட்காரா போடா. டேய் திருச்சி தரா பண்ணாத, எல்லாம் பாக்குறாங்கடா, பேசாம சாப்பிட்றா. டேய் நீ எந்திரிக்கா, நான் எந்திரிச்சு போவா. டேய் இருடா, நான் தனியா போய் உட்கார்றேன், ஆனா பில்லை மட்டும் தனியா போட்டுறாதடா. ஆ போட மாட்டேன். ஐயா அங்க ஒருத்தன் உட்காந்துருக்கான்ல, அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆ எப்படித்தான் ஒரு உயிரை கொன்னு இப்படி கருணையே இல்லாம சாப்பிட்றீங்களோ? டேய் வெஜிடேரியன்ஸ், நீங்களும் உயிரை கொன்னு சாப்பிட்றீங்களாடா? நாங்க என்னடா அப்படி சாப்பிட்டோம்? செடி கொடி தாவரங்கள் இது எல்லாத்துக்கும் உயிர் இருக்குல்ல? ஆமா, அதெல்லாம் போட்டு தள்ளு தானே நீங்களும் சாப்பிட்றீங்க. இங்க ரத்தம் வருது, அங்க ரத்தம் வரல. இங்க சத்தம் வருது, அங்க சத்தம் வரல. கத்தாத தாவரங்கள்லாம் சாப்பிட்டதுனால நீ கருணை உள்ளம் கொண்டவன். கத்துற விலங்கு சாப்பிட்றதுனால நான் கருணை உள்ளம் இல்லாதவனா? எனக்கும் இருக்குடா. என்னது கருணை? உனக்கும் வேணுமா? இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம். அது ஏய் நான் வெஜிடேரியன்ரா. ஆமா, பிஜி டிகிரி பேருக்கு முன்னாடி சேர்த்துக்கோ. இதுல என்ன பெருமை? உங்களால தான் வெஜிடேரியன் ஹோட்டல் சாப்பாடுனா வெளியேறி போயிடுச்சு. இதாங்க கண்டிஷன். என் தங்கச்சிக்கு வரப்போற மாப்பிள்ள வெஜிடேரியனா தான் இருக்கணும். டேய் உன் தங்கச்சிக்கு வரப்போற மாப்பிள்ள வெர்ஜினா இருக்கணும்னு கண்டிஷன் போட்டா பரவாயில்ல, வெஜிடேரியனா இருக்கணும்னா ஏடா கண்டிஷன்? உன் தங்கச்சி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா? நான் வெஜிடேரியன். நீ வெஜிடேரியன். மாப்பிள்ள உன் தங்கச்சிக்காக தானே பார்க்குற? ஆமா, நான் உனக்குன்னு நினைச்சேன். டேய் பொதுவாகவே வெஜிடேரியன்ஸ் எல்லாருக்குமே நல்ல எண்ணங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் வெஜிடேரியன்ஸ் எல்லாருக்குமே கெட்ட எண்ணங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. டேய் நீ இட்லியில சாம்பார் ஊற்றி சாப்பிட்ற, நான் இட்லியில மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றேன். வாய்க்குள்ள போகும்போது வேற வேற கலர்ல தான்டா போகுது, வெளியே போகும்போது ஒரே கலர்ல தானே போகுது. ஐயே, இதுலடா நல்லவன் கெட்டவன். எந்திரிச்சு போறியா இல்லை மீன் முள்ளால குத்தவா? ஆ பாத்தீங்களா கெட்ட எண்ணங்கள். போடா மீன் முள்ளு. நல்லவன் அனௌன்ஸ்மெண்ட் பண்றான் பாரு. நல்லவன் நாலு பேர் சொல்லணும்டா, நம்மளே சொல்லக்கூடாது. டேய் நான்வெஜ்ல இருக்கிற எல்லா டிஷ்ஷும் வெஜ்லயும் இருக்குடா. என்ன இருக்கு? அந்த பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா இந்த பக்கம் காளான் sixty five, cauliflower sixty five. அந்த பக்கம் செட்டிநாடு சிக்கன்னா இந்த பக்கம் பன்னீர் பட்டர் மசாலா. நான்வெஜ்ல இருக்கிற எல்லா டிஷ்ஷும் வெஜ்லயும் இருக்குடா. டேய் மேட்ச்ல விளையாடுற பிளேயருக்கும் சப்ஸ்டியூட் பிளேயருக்கும் வித்தியாசம் தெரியாதாடா? சாப்பிட்றா சப்ஸ்டியூட். இருந்தாலும் ஒரு உயிரை கொல்றது பாவம் இல்லையாடா? டேய் எறும்பை தெரியாம மிதிக்க மாட்டியா? வீட்டுல எலிய பிடிக்க மாட்டியா? கொசு கடிச்சா அடிக்க மாட்டியா? பாம்பு கடிக்க வந்தா பாத்துட்டு இருப்பியா? நீ கையால கொல்ற, நான் வாயால கொல்றேன். அப்படி பார்த்தா கூட எவனோ ஒருத்தன் கொன்னு சமைச்சு வச்சதை தான் நான் சாப்பிட்றேன். பாவம் கூட பாதி ஷேர் தான்டா. பியூர் வெஜ் ஹோட்டலா? அப்ப வேண்டாம். ஏன் வேண்டாம்? இங்கதான் சாப்பிடணும். டேய் ஒரு இட்லி இருபது ரூபா, உள்ளங்கையால ஒரு தோசை ஊத்திட்டு அறுபது ரூபா வாங்குவாங்கடா. கேட்டா ஹைஜீனிக் மாவு, ஹைஜீனிக் எண்ணெய், ஹைஜீனிக் கல்லு, ஹைஜீனிக் விளக்கமாறுன்னு. ஹைஜீனிக் உடம்புக்கு நல்லதாடா. ஹைஜீனிக் உடம்புக்கு நல்லதுதான், ஆனா அதுக்கு ஹைஜீனிக் ஃபினான்ஸ் இருக்கணுமே. பேசாம பக்கத்து கடையில ரெண்டு கப் மாவு வாங்கி வீட்டுல போய் ஹைஜீனிக்கா சாப்பிட்டுருவோம் வா.
நான்வெஜ்லாம் எப்படி தான் சாப்பிட்றீங்களோ? சை. டேய், இதுல தான் நியாயம் இருக்காடா. நான் வெஜ்ஜு சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு நான்வெஜ் சாப்பிட்றேன். நீ நான்வெஜ்ஜே சாப்பிடாம நான்வெஜ் நல்லா இல்லைன்னு சொன்னா எப்படிடா? இந்த ரெண்டு வாய் சாப்பிடு. ஆ வேணாம் வேணாம் சாப்பிட்றா. வேணாம் வேணாம், நான்வெஜ் நல்லா இருக்கு, சாப்பிடாம எப்படா சொல்ல? சாப்பிடு போ. வேணாம், வேணாம். டேய், இது உயர்தர சைவ உணவகம் தானே? ஏன் தரத்துல உயரலன்னா சாப்பிட மாட்டியா? இல்லடா, வரும்போது பார்த்தேன், தோசை கல்லில் ஆம்லேட் போடுறாங்க, அதே கல்லில் தோசை போடுறாங்க, அந்த தோசை போட்ட கல்லே சப்பாத்தி போடுறாங்க, அந்த சப்பாத்தி போட்ட கல்லே புரோட்டா போடுறாங்க. டேய், எல்லாம் ஒரே கல்லில் தான்டா போடுவாங்க. நான் வெஜிடேரியன், அதுக்குன்னு தனியாக எந்த கல்லும் இல்லை. ஐயோ, இப்போ என்னடா பண்றது? பேசாம வீட்ல இருந்து ஒரு தோசை கல்லை கொண்டு வந்து மாஸ்டர்கிட்ட கொடு, அவர் உனக்கு கேட்குற தோசையை போட்டு தருவார். ஆ, சூப்பர் ஐடியாடா. டேய், நான்வெஜ்லாம் சாப்பிடாதடா. ஏன்டா? கறியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சமைப்பாங்களாம். ஆ, அந்த தேங்காய் சட்னியை தொட்டு பாரு. என்னடா குளிருது? ஆ, இதை மட்டும் என்ன ஓவன்லையா வச்சாங்க? இதே ஃப்ரிட்ஜ்லாண்டா வச்சிருக்காங்க. மூடிட்டு தின்றா. நல்ல ஹோட்டலுக்கு கூட்டு வந்திருக்கான்.